பாடுகள், உபத்திரவங்கள், அவமானம்தான் தேவனால் ஒரு தேவ மனுஷனுக்கு அனுமதிக்கப்படுகிற நுகம். ஹல்லேலூயா. தேவ மனுஷன் பயன்படுவதற்காக தேவனால் அனுமதிக்கப்படுகிற ஒரு நில ஒரு மண்ணு தான் என்னது? அவமானம், உபத்திரவம், நிந்தைகள். ஆமாம், அவன் எந்த சூழ்நிலையில் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். எந்த சூழ்நிலையிலும் தேவன் அவன் அந்த மனுஷனுக்கு, அந்த மனுஷனுடைய தரிசனத்திற்கு, அந்த மனுஷன் பயன்படுவதற்கென்று தேவனால் அனுமதிக்கப்படுகிற பாடுகள், அவமானங்கள், உபத்திரவங்கள் என்று இருக்கிறது. ஆரம்பத்தில் சொன்ன ஒரு எபேசியர் ரெண்டு ரெண்டுல ஒரு உலக மனுஷனுக்கு வர்ற பாடுகள், பிரச்சனைகள், அவமானங்கள் வேற. அது யார் மூலமா வர்றது? பிசாசு மூலமா நடத்தப்பட்டு வர்றது. ஆனா ஒரு தேவ மனுஷனுக்கு தேவன் அனுமதிக்காம, இவ யாரோட தொடர்புல இருக்கான்? தேவனோட தொடர்பு இருக்கான். தேவன் அனுமதிக்காம ஒரு தேவ மனுஷனுக்கு பாடுகளோ அவமானங்களோ நிந்தைகளோ என்ன செய்யாது? நேரிடாது. அதுதான் தேவன் வைத்திருக்கிற அவமா அந்த மண்ணு, உபத்திரவம். ஆமா, அது அந்த உபத்திரவம் அந்த தேவ மனுஷனுக்கு அந்த அந்த உபத்திரவத்துக்குள்ள ஒரு தே தேவன் அந்த மனுஷனை வைக்கும் பொழுது அந்த மனுஷன் அழிக்கப்படுறதுல அந்த மனுஷனுக்கு அழிவு கிடையாது. அந்த மனிதனுக்கு விரோதமாய், அவனுக்கு விரோ தேவனுக்கு விரோதமாய், அவனுக்கு விரோதமாய் இருக்கிற ஓடு என்று பதறாகிய உமியாகிய ஜென்ம ஸ்பாவ மனுஷன் அந்த மண்ணுல அவமானத்துல உபத்திரவத்துல என்ன செய்யறான்? அழிக்கப்படுகிறான். ஹல்லேலூயா. அப்ப ஜென்ம சுபாவமான மனுஷனை அழிச்சாதான் அங்கே இங்க ஓடு உமிக்கு பதருக்கு அழிவு வராம உள்ளே இருக்கிற விதை பசுமை அடைந்து என்ன செய்யாது? முளைச்சி அடைய வேர் விட்டு வளர முடியாது. அதுபோல உபத்திரவத்துக்குள்ள பாடுகளுக்குள்ள தேவன் அனுமதிக்கிற அந்த பாடுகளுக்குள்ள இருக்கிற மனுஷன் தான் தன்னுடைய ஜென்ம சுபாவம் மனுஷன் அழியும் பொழுதுதான் அந்த ஜென்ம சுபாவம் மூலமாய் ஆத்மாவுல உண்டான பாதிப்பு, கோபம், எரிச்சல், துர்ச்சிந்தை, இது எல்லாமே என்ன செய்யுது? தன்னை விட்டு நீங்குகிறது. ஜென் மனுஷ மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும். மாம்சம்னா என்ன? ஆதாமின் ஆவி மூலமாய் பெற்று கொண்ட மனுஷன். மாம்சம்னா பழைய மனுஷன். பழைய மனுஷனையும் அவன் மூலமாய் வந்த இச்சைகள் என்ன? மாம்சத்தின் கிரியை, கோபம், துர்இச்சை, என்ன மாம்சத்தின் கிரியைகள் இருக்குதுல்ல, இது எல்லாவற்றையும் சிலுவை. இந்த சிலுவை தாங்க அவமானம். தேவனால் அனுமதிக்கப்படுகிற நிந்தைகள், அவமானங்கள், பாடுகள், இது தேவன் அனுமதிக்கிறார். இதுதான் தேவனால் உண்டாயிருக்கிற சிலுவை. இதுதான் இயேசு கிறிஸ்து சொல்ற காரியம், என் நுகம் என்று சொல்லுகிறார். ஹல்லேலூயா. என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு. அப்ப அது பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் இல்லாம ஒரு ஊழியக்காரர் கூட இல்லை. ஏதாவது ஒரு வகையில் குடும்பத்தில் இருக்கலாம், பிள்ளைகள் மூலமா இருக்கலாம், ஊழியத்தில் இருக்கலாம், விசுவாசிகள் மூலமா இருக்கலாம், கடன் பிரச்சனை இருக்கலாம், வியாதி பலவீனங்கள் இருக்கலாம், எப்படி வேணாலும் இருக்கலாம். யோ யோசேப்பை போல மனிதர்கள் மூலமா இருக்கலாம், ஆபிரகாமை போல ரொம்ப டூ லேட், என்னது காலதாமதம், மோசேயை போல சூழ்நிலைகளே எதிராக இருக்கலாம், யோபு போல வியாதி பலவீனங்கள் ஆபத்துக்கள் இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஆமாம், எது மூலமாக இருந்தாலும் தேவன், ஏனால் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன், புதிய ஆவியுள்ள புதிய ஆவியை பெற்ற மனுஷன், தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷன், அழைக்கப்பட்ட மனுஷன், தெரிந்து கொள்ளப்பட்ட மனுஷனுக்கு தேவன் அனுமதிக்கிற பாடுகள், அவமானங்கள், நிந்தைகள் ஒருபோதும் அந்த தேவ மனுஷனை அழிக்கிறதில்ல. அந்த தேவனுக்கும் அந்த மனுஷனுடைய தரிசனத்துக்கு எதிராக இருக்கிற ஜென்ம என்னுடைய பழைய மனுஷன், ஜென்ம சுபாவமான மனுஷனை தான் அழிக்கிறது ஒழிய, இந்த ஜென்ம சுபாவ மனுஷன் அழிக்கப்படும் பொழுதுதான் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட முடியும், வளர்ந்து அதிக கனிகளை கொடுக்க முடியும். ஹல்லேலூயா. இந்த பழைய மனுஷன் அழிக்கப்பட வேண்டும், புதிய மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும் என்கிறதை உறுதியாய் சொல்லுகிறத. இது இதை சிலுவை சுமந்துதான், இது சிலுவையை சுமப்பதனால மட்டும்தான் கண்டிப்பா தேவ மனுஷனாக பயன்பட முடியும், தேவனுடைய ராஜ்யத்துக்கு பயன்பட முடியும். சிலுவை சுமக்காலைனா பாடுகளை தேவன் அனுமதிக்கும் போது இது எனக்கு என்னுடைய ஆத்துமாவில் இருக்கிற ஜென்ம சுபாவ மனுஷனை அழிப்பதற்காகத்தான், அதன் மூலமாய் உண்டான இச்சைகளை அழிப்பதற்காகத்தான் இந்த பாடுகளை தேவன் அனுமதிக்கிறார். ஒரு மனுஷன் தேவ ஒரு மனுஷன் தேவ மனுஷன் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் சிந்தையில பரிசுத்தம் வருகிறது. ஹல்லேலூயா. சிந்தையில பரிசுத்தம் வருகிறது. அதாவது என் நம்முடைய ஆத்துமா இந்த இந்த பாடுகள் எனக்கு அவசியம், துன்பப்பட வேண்டியது அவசியம், பாடுபடுகிற சிந்தை அவசியம். பாடுபடுகிற சிந்தையை ஒரு உடைய ஒரு தேவ மனுஷன் தான் கிறிஸ்துவின் சிந்தையை தரித்துக் கொள்ள முடியும். ஹல்லேலூயா. அப்ப பாடுகள் நமக்கு ஏதாவது ஒரு வழியில இருக்கும். இந்த பாடுகளை நாம நம்முடைய இந்த ஜென்ம சுபாவ அறிவினால நீக்கக்கூடாது. ஹல்லேலூயா. பணப்பிரச்சனை வரும்போது பணப்பிரச்சனை இது என்ன சொல்லும், உலகத்தின்படி நடந்து ஜெபத்தோடு. இந்த ஆவியினுடைய தன்மை என்ன தெரியுங்களா? அந்த நம்முடைய இப்போ உலக மனுஷன் ஆதாம் ஆவி இருக்கான ஒரே மனுஷன். உலகம் மட்டும் எத்தனை மனுஷன் இருக்கான்? ஒரே மனுஷன் தான். அவன் என்ன செய்வான்? அவன் நினைச்சு சிந்திச்சு போவான். நாம என்ன செய்வோம்? ஜெபம் பண்ணி போவோம். புரிஞ்சுக்கிட்டீங்களா? எது என்ன பண்ணி போவோம்? ஜெபத்தோடு அவனை மாதிரி செய்வோம். அவன் எங்கே கடன் வாங்குறானோ நம்மளும் கடன் வாங்குவோம். அவன் எங்கே வியாதிக்கு தீர்வு கிடைக்கிறானோ அது மாதிரி தான் நம்மளும் செய்வோம். அவன் சும்மா சர்வசாதாரணமாக போவான். நம்ம ஜெபத்தோட தேவ கிருபையினால இந்த ஆஸ்பத்திரிக்கு போய் சுகம் பெற்றேன், தேவ கிருபையினால கடன் வாங்கி இந்த காரியத்தை காட்டு சர்ச்சை காட்டினேன், தேவ கிருபையினால இந்த காரியத்தை செய்து ஜபத்தோட செய்கிறது அந்த ஜென்ம. ஏன்னா ஜபம் பண்ணாம இருந்தா நம்ம யோசிச்சோம், என்னடா ஜபம் பண்ணாம இருக்கோம் அப்படின்னு. ஜபத்தோட செய்யும் போது தான் நம்ம ஆவிக்குரியம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஹல்லேலூயா. இந்த ஜ இவன் எவ்வளவு வேஷம் போட முடியுமோ அவ்வளவு தூரம் நமக்குள்ள இருந்து, நம்முடைய பழைய மனுஷனை தான் சொல்றேன், உங்க பழைய மனுஷனை தான் சொல்றேன். ஹல்லேலூயா. உங்க அதாவது ஐயா உங்க ஊழியத்துக்கு, நீங்க கற்ற ஊழியத்துக்கு வேற யாரும் வந்து பக்கத்துலேயோ ஒரு ஆர்எஸ்எஸ் இயக்கமோ ஒரு பக்கத்தில் இருக்க ஊழியக்காரனோ இடிக்க வேண்டாங்கய்யா. உங்க பழைய மனுஷனே போதுங்கய்யா. உங்க பழைய மனுஷன் நீங்க கற்ற ஊழியத்தை இடிச்சிருவான். ஹல்லேலூயா. உங்க பழைய மனுஷனை உங்க பழைய மனுஷனை குறித்த அறிவு இன்றைக்கு உண்டாகட்டும், டியூயல் நேச்சர் உண்டாகட்டும். அதுக்காகத்தான் கோதுமை மணிங்கிற பிரதான சப்ஜெக்ட் உட்காந்து டீ முழுசாக முடிக்கலன்னு ஒரு ஐந்து பத்து நிமிஷத்து அஞ்சு நிமிஷத்தில் முடிச்சிருவோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த பழைய மனு இதை இந்த கோதுமை மணியை இன்னும் ஆழமாக உணருங்க. நீங்கள் அந்த சாப்டர் நாங்கள் டீச்சிங் கொடுக்குறோம், பேப்பர் கொடுக்குறோம். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் போய் தியானிங்க. இந்த என் உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கப்பட வேண்டும். என் ஜும்ம ஜென்மஸ்வாப மனுஷன் நாள்தோறும் அழிக்கப்பட வேண்டும். அது எங்கே அழிக்கப்படும்? சிலுவை இல்லாமல் என் ஜென்மஸ்வாப மனுஷன் என்ன செய்யாது? அழிக்கப்பட முடியாது. தேவன் அனுமதிக்கிற பாடுகளை நான் ஏற்றுக்கொள்ளாம, சுமந்து கொள்ளாம, அது விரும்ப விரும்பி ஏற்றுக்கொள்ளாம என்னுடைய ஜென்ம சுபாவமான மனுஷன் ஜபத்தினாலேயோ உபவாசத்தினாலேயோ பிசாசு ஓடிடும். எது போகாது? என் பழைய மனுஷன் போக மாட்டான். ஹல்லேலூயா. என் பழைய மனுஷன் ஜபத்தினாலேயோ ஜபித்து நான் பழைய மனுஷனை துரத்துவான முடியாது. சிலுவை சுமந்து தான் பழைய மனுஷன் என்ன செய்ய முடியும்? சொல்ல முடியும். ஏன்னா சிலுவை அதாவது மிக முக்கியம். இந்த ஜென்ம சுபாவ மனுஷனுடைய தார்மீகமான கொள்கை என்ன? உலக மனுஷன் இருக்கான், உலக நம் அதில் நம்மளும் வந்தோம். இந்த ஆதாமின் ஆவியினுடைய முக்கியமான தேவை என்ன சொல்லுங்க பாப்போம். Very good, very good. அதாவது உயர்த்தப்பட வேண்டும். அதாவது தான் உயர்த்தப்படுவதற்கு இன்னொரு நபர் தேவை. தான் உயர்த்தப்படுவதற்கு இன்னொரு நபர் தேவை. இன்னொரு நபர் இருந்து அவனுக்கு மேலே நான் உயர்த்தப்படணும்னா எனக்கு கோபம் கொலவெறி வந்துடும். ஆபேலுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் சிறுவராக இருந்து விளையாடுகிறவர்கள், ரெண்டு பேரும் தான் இருந்தாங்க. ஆனால் ஒரு சூழ்நிலையில் ஆபேலுடைய காணிக்கை அங்கீகரிக்கப்பட்டு அண்ணன் அங்கே சிறுமைப்படுத்தப்பட்டான். கொலவெறி அங்கே அங்கே ஒன்றும் பண்ண முடியாது. அதனால யாரை கொலை செஞ்சான்? தன் ஸ்தானம் அளிக்க பாதிக்கப்படும் போது கொலை செய்தான். பிறப்பிலிருந்து ஆதாமின் ஆவியுடைய முக்கியத்துவம் என்னன்னா உயர்த்தப்பட வேண்டும். பெருமை. என்னது பெருமை? இந்த ஆதாமின் ஆவியுடைய மிக முக்கிய தேவை ஜென்ம சுவாப மனுஷன் நம்மளுக்குமே இல்லை இல்லையாங்களையா? நாலு பேருக்கு முன்னாடி இங்கே வந்து செத்த வீட்டில் ஜபம் கேட்கலையா? ரெண்டு வசனம் வாசிக்கிறதுக்கு இடம் கொடுக்கணும்னு கேட்கலையா? கனப்படுத்தணும்னு சொல்லலையா? ரெவரண்டு சொல்லணும்னு சொல்லலையா? பிஷப்னு சொல்லணும்னு விரும்பலையா?
எந்த இடத்துக்கு போனாலும் கனத்தை தேடுகிற புத்தி நமக்கு இல்லையா? இது எங்க இருந்து வந்தது? இங்க இருந்து வந்ததா? கிறிஸ்து அப்படி கிறிஸ்துவின் ஜீவனில இருந்து வந்ததா? எங்க இருந்து வந்தது அது? தான் உயர்த்தப்பட வேண்டும், தான் கனப்படுத்த வேண்டும், மற்றவர்களுக்கு முன்னாடி நான் மதிப்பளிக்கப்பட வேண்டும், கௌரவப்படுத்தப்பட வேண்டும் என்கிற நிலை எங்கிருந்து வந்தது? இந்த ஜென்ம சுபாவ மனுஷன்ல இருந்து வந்தது. ஹல்லேலூயா. அப்ப இந்த ஜென்ம சுபாவ மனுஷனுக்கு விரோதமானது ஒன்று, அவனுக்கு ஆகாதது ஒன்று, அவமானம், சிலுவை. ஹல்லேலூயா. ஆமா, அந்த பாவத்தை தான் கிறிஸ்து சிலுவையிலே சுமந்து தீர்த்தார். ஹல்லேலூயா. எந்த பாவ? பெருமைக்கு ஜெயிக்கும்படி அவர் சிறுமைப்படுத்தப்பட்டார். ஹல்லேலூயா. அடிமையின் மனுஷனாய் அவர் கருதப்பட்டார். ஹல்லேலூயா. அப்ப அந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட நாம், உலக மனுஷன் எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அந்த ஜீவனை பெற்றுக்கொண்ட நாம் அந்த வழியாய் நாம் நடத்தப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நாமுடைய தேவன் நம்மளை எப்படி உருவாக்க வேண்டும், நம்முடைய ஜென்ம சுபாவ மனுஷன் அழிக்கப்பட வேண்டும், அது சிலுவை இல்லாம சிறுமைப்படுத்தப்படாம அழிக்கப்படாதுங்கிறதுக்காக அவர் மண்ணுக்குள்ள வைக்கிறார். நாலு புற விதைக்கு எப்படி நாலு பக்கமும் மண் இருக்கோ அதே போல எப்பக்கமும் நாம் நெருக்கப்பட்டாலும் இன்றைக்கு தெரிந்து கொள்ளலாம், நாம் ஒடுங்கி போவதில்லை, நாம் முறிந்து போவதில்லை. தேவன் நம்முடைய நன்மைக்காக, நம்முடைய சுய பிரயோஜனத்துக்காகவே வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அதனால இந்த ஓடு எப்படி ஜெபம் பண்ணும், இது வரைக்கும் எப்படி ஜெபம் பண்ணியிருக்கும்னா, ஆண்டவரே அவர் வச்ச விட்டேன், ஆண்டவரே தேவனே பிசாசு என்னை மண்ணுக்குள்ள வச்சுட்டேன், அவன் வச்சுட்டேன், எப்படியாவது இந்த மண்ணிலிருந்து என்னை வெளியே தூக்கி விடுங்கன்னு எது ஜெபம் பண்ணும்? நம்ம பழைய மனுஷன் ஜெபம் பண்ணுவேன். உபத்திரவம் நீங்கணும்னு எது ஜெபம் பண்ணும்? பாடுகள் நீங்கணும்னு யார் ஜெபம் பண்ணுவா? நாம தான். நம்ம பழைய மனுஷன். நான் ரெண்டு மனுஷன், நான் ரெண்டு நான். ஆமா, எப்படி ஜெபம் பண்ணிப்போன்னு பார்த்துக்கிறங்க. பழைய மனுஷன் என்ன ஜெபம் பண்ணுவான்? உபத்திரவத்தை விட்டு, பாடுகளை விட்டு, அவமானத்தை விட்டு வெளியில வரணும். ஆனா புதிய மனுஷன் என்ன ஜெபம் பண்ணுவான்? உள்ளான மனுஷன், ஆண்டவரே என்னை வெளியே கொண்டு வந்துடாதீங்க. ஹல்லேலூயா. நான் முளைச்சு நூறத்தனையா பலன் கொடுக்கும்படியா என்னை கொண்டு வாங்க. ஹல்லேலூயா. என்னை தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம், என்னை அழைத்து பரிசுத்தப்படுத்தி தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம், என்னுடைய தரிசனம் இப்பதான் நிறைவேறப் போகுது என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்துறது யாரு? அதே நான் தான். எது? உள்ளான மனுஷன். ரெண்டு ஜெபம் இருக்கு. நம்ம எந்த ஜெபத்தை அதிகமாக பண்றோம்னு பாத்துக்கிறோங்க. பழைய மனுஷன் என்ன ஜெபம் பண்ணுவான்? பழைய மனுஷன் பிரச்சனைகள் தீரணும். புதிய மனுஷன் பிரச்சனைகள் தீரணும். ஆனா எப்படி தீரணும்? விதை விதையாவா வரணுமா, இல்ல செடியா பயிரா மரமா பலன் கொடுக்க மாதிரி வரணுமா? எப்படி வரணும்? விதையாவே வர்றது பெரிய விஷயம் இல்லை. ஒரு விதைப்பட்ட ஒரு விதையா வரணும். நூறத்தனையான பலன் கொடுக்கும், அதிக கனிகளை மிகுந்த பலன் கொடுக்க முடியாதுன்னு வரணும். அதான் உள்ளான மனுஷனுடைய ஜெபம். எங்க எப்படி நம்ம பிசாசுடைய வஞ்சனை நம்முடைய ஜெபத்திலிருந்து எவ்வளவு தூரம் பாதிக்கப்பட்டிருக்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப இதை பற்றி சொல்லுவது தாங்க ஒரு உபதேசம். என்ன உபதேசம் தெரியுங்களா? இது நாம் அதாவது நம்முடைய ஜென்மஸ்பாவமான மனுஷன் அழிக்கப்பட வேண்டும், சிலுவையில் அப அழிக்கப்பட வேண்டும். அழிக்கப்படும் போது உள்ளான மனுஷன் முளைத்து நூறத்தனையான பலன் கொடுப்பான். அதனால இந்த உபதேசம்தான், இந்த இதை பற்றி தெளிவாய் சொல்லுகிற ஒரு உபதேசம்தான் சிலுவையை பற்றிய உபதேசம். நீங்க என்ன நினைச்சுப்பீங்க சிலுவையை பற்றிய உபதேசம்னா? சிலுவை பற்றிய உபதேசம்னா இயேசுநாதர் சுமந்த சிலுவையை பற்றி சொல்றதா? இயேசுநாதர் சுமந்த சிலுவையை பற்றி சொல்றது உபதேசமா? உபதேசம் எங்கே சொல்லணும்? உபதேசம் எங்கே சொல்லணும்? சபையில். சுவிசேஷம் எங்கே சொல்லணும்? ஜனங்களுக்கு. இயேசுநாதர் சுமந்த சிலுவையை பற்றி சொல்றது எது? சுவிசேஷம். அது யாருக்கு? ரட்சிக்கப்படாதவனுக்கு. என்ன செய்து? ரட்சிக்கப்படாதவனுக்கு. ரட்சிக்கப்பட்டவனுக்கு உள்ள வரும்போது, சபைக்குள்ள வரும்போது அழகா சொல்லப்படுது சிலுவையை பற்றி உபதேசம். கெட்டு போகிற ரட்சிக்கப்பட்டவங்க தான், ஆனா அதுலயும் கெட்டு போறாங்கல்ல, இருமாப்பா போறாங்கல்ல, கெட்டு போகிறவர்களுக்கு அது பைத்தியமா இருக்கு. தன்னையும் சேர்த்து பவுல் சொல்றார், ரட்சிக்க பட்டல்ல படுகிற. இப்ப ரட்சிக்கப்பட்டாச்சு ஆவியில. என் ஆத்துமா அனுதினமும் உலகத்திலிருந்து கற்றுக்கொண்ட ஒவ்வொன்றுலேருந்து நான் ரட்சிக்கப்படணும். ஹல்லேலூயா. என் ஆத்துமாவுக்கு அனுதினமும் ரட்சிப்பு தேவை. அந்த ரட்சிப்புக்கு கற்றுக்கொள்ள நான் கற்றுக்கொள்கிறேன். கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள ரட்சிக்கப்படுகிற நமக்கோங்கிறார், அவரையும் சேர்த்து சொல்றார், நமக்கோ தேவ பலனா இருக்கு. ஹல்லேலூயா. அது சிலுவை பற்றிய உபதேசம்னா என்ன? நான் அனுதினமும் தேவன் அனுமதிக்கிற பாடுகளுக்குள்ள இருந்து தேவன் அனுமதிக்கிற நிந்தை அவமானங்களை தன்னைத்தான் வெறுத்து, தன்னை தன் சிலுவையை, என்ன அருமையான வசனங்க, தன்னை தான் வெறுத்து. அது வசனம் என்ன? தன்னை. நமக்குள்ள எத்தனை நான் இருக்கு? என்ன எத்தனை தான் இருக்கிறான்? ரெண்டு தான். ஹல்லேலூயா. இந்த தான் இந்த தானை வெறுக்கணும். நான் ஒரு நான் இருக்கேன், நான் என்னையே நான் என்னையே வெறுக்கணும். எந்த என்னைய? பழைய என் பழைய மனுஷனை நான் வெறுக்கணும். ஹல்லேலூயா. நான் பழைய நான் என்ன நானும் அதுதான், நானும் அதுதான். இது புதிய மனுஷன் தேவனுக்கால் தெரியும். இவன் அப்போஸ்தலனாகிய பேதுரு, இது மீனவனாகிய பேதுரு. இது அப்போஸ்தலனாகிய பவுல், இது பரிசேயனாகிய பவுல்.
இதை இவனை தான் தேவன் ஊழியத்துக்கு அழைச்சார், இவனை அழிப்பதற்கென்று வச்சிருக்கார். ஹல்லேலூயா. நம்முடைய ஜென்ம சுபாவம் மனுஷனை பயன்படுறதுக்காக வைக்கல, பயன்படக்கூட அழிக்கப்பட வேண்டும் என்று அவர் சித்தமுள்ளவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. அது நாளுக்கு நாள் அழிக்கப்பட வேண்டும். அதுதான் பவுல் சொல்றார், எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டிருக்கிறது. எதனால் அழிந்து கொண்டிருக்கு? எத்தனையோ சூழ்நிலைகள் அவமானங்கள் வந்தாலும் நாங்கள் ஆனபடியால் நாங்கள் சோர்ந்து போகிறதில்லை. ஏன் சோர்ந்து போகிறதில்லை? உலகத்தின் பாடுகள் எங்களை ஒடுக்குவதில்லை. மாறாக எங்கள் புறம்பான மனுஷன் அழிந்து கொண்டிருக்கிறது, உள்ளான மனுஷன் நாளுக்கு நாள் புதிதாக்கி கொண்டிருக்கிறது. அதனால நாங்கள் தேவனுக்குடைய ராஜ்யத்துக்கு பயன்படுகிறவர்களாக இருக்கிறோம். ஹல்லேலூயா. அதுபோல ஒரு தேவ மனுஷனுக்குள்ள புறமான மனுஷன் அழிக்கப்படுவதற்கு தேவன் அனுமதிக்கிற பாடுகளை ஏற்றுக்கொள்ளும் போது தேவன் அற்புதமாய் கிரியை செய்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த சத்தியங்களை தான் நிறைய இப்ப சாட்சி சொன்ன அவங்களுக்கு இப்படி சொல்லும் பொழுதுதான் சிந்தையில பரிசுத்தம் உண்டாகுது. ஹல்லேலூயா. ஐயா, இன்றைக்கு கிறிஸ்து மெய் மெய் பரிசுத்தம் உங்களுக்கு வர வேண்டும் என்றால், ஆமா, நீங்க என்னதான் ஜெபம் பண்ணாலும் உபவாசம் இல்லை, உங்களை கெடுக்கு, அதாவது உங்க புறமான மனுஷன், உங்க பழைய ஜென்மஸ்வாப மனுஷன் தேவனுக்கு விரோதமானவன். யாருக்கு விரோதமானவன்? தேவனுக்கு விரோதம். தேவனுக்கு எதிர்த்து நிற்கக்கூடியவன் எனக்குள்ள இருக்கிறான், உங்களுக்குள்ள இருக்கிறான். இதை வாசிச்சு முடிச்சிருவான். ரோமர் எட்டாம் அதிகாரம் ஆறு ஏழு வசனங்கள் வாசிங்க. ஐயா, மிக முக்கியங்கய்யா, இன்றைக்கு சிந்தையில பரிசுத்தம் வேணும்னா தேவன் உங்களுக்கு அனுமதிக்கிற பாடுகளை நீங்க ஏற்றுக்கொண்டு, தேவன் தான் அனுமதிக்கிறார். தேவன் அனுமதிக்கிறாருங்கிறது சத்தியத்துடைய மிக முக்கியம். ஏன்னா நீங்க தேவனால் நடத்தப்படுகிறவர்கள், பிசாசினால் நடத்தப்படுவதில்லை.
மாம்ச சிந்தை மரணம், ஆவியின் சிந்தையோ ஜீவனும் சமாதானமுமாம்.
மரணம், ம், சமாதானமாம்.
எப்படி என்றால் மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, தேவனுக்கு விரோதமான பகை.
ம், யாருக்கு விரோதமான பகை? அந்த மாம்ச சிந்தைனா நம்ம என்ன நினைப்போம்னா, இப்போ உலக மனுஷனுக்கு முழுசாவே பொல்லாப்பா இருக்கும். ரட்சிக்கப்பட்ட ஒருத்தன் வரானா அது உலகம் பாதி அது பாதி எல்லாம் கிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம ஆவிக்குரிய விஷயங்களையே மாம்சத்தோடு செஞ்சு செயல்படுவோம். ரோமர் எட்டு ஒண்ணுல கூட வாசிங்களே.
ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்தும் மாம்சத்தின்படி நாடாமல் ஆவியின்படியே நடக்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பில்லை.
ஆ ஆ ம் ம் இந்த வசனத்தை அப்படி தெளிவாக சொல்லுவான். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து ஆவி மாம்சத்தின்படி ஊழியம் செய்யாமல் ஆவியின்படி ஊழியம் செய்கிறவர்களுக்கு, அதை புதிய ஆவியின்படி ஊழியம் செய்கிறவர்களுக்கு ஆக்கினை தீர்ப்பு இல்லை. இப்படியே மாறி சொல்லுவோம். ஆனபடியால் கிறிஸ்து இயேசுவுக்கு உட்பட்டவர்களாயிருந்து ஆவியின்படி ஊழியம் செய்யாமல் மாம்சத்தின்படி. மாம்சத்தில் நல்ல விஷயங்கள் ஏற்கனவே இருக்குன்னு சொல்லியிருக்கோம். பணம் மட்டும் இல்லைங்கய்யா, ஊழியமே, பிரசங்கம், ஜபம் எல்லாமே. இப்போ மாம்சத்துக்குரிய ஜபம் என்ன? கர்த்தர்.
உன் உன் கவலைகளை மாற்றுவார் மகனே அப்படின்னு அடுத்தவங்க சொன்னாலும் நமக்கு அதானே பொருந்தும். ஆண்டவருடைய பிள்ளைக்கு, உலக மனுஷனுக்கு வேணா சொல்லலாம். உலக மனுஷனுக்கு சொல்றது வேற, உலக மனுஷனுக்கு ஆறுதல் உண்டாகும். தேவனுடைய பிள்ளைக்கு இப்போ ஒரு உ- உலக மனுஷன் வேறு சொ- வியாதியா ஒரு ரட்சிக்கப்படாத ஒருத்தர் வர்றான், அவனுக்கு என்ன செய்யணும்? சுவிசேஷம் வச்சு கர்த்தர் உன் பாவத்தை மன்னிச்சு உன் வியாதியை சுகமாக்குவார் அப்படின்னு சொல்லணும். விசுவாசி வந்தா, ஒரு பத்து வருஷம் விசுவாசி வியாதி வந்தா என்ன சொல்லணும்? ஏன் அனுமதிச்சாரு? நீ ஆண்டவருடைய பிள்ளை தானே, ஏன் அவர் அனுமதிக்காம ஒரு முடி கூட, ஆமா ஒரு முடி கூட என்ன செய்யாது, விழாது. முடி விழுந்துச்சுன்னா அவர் அனுமதிக்காம நடக்காது. அப்ப ஏன் அனுமதிச்சாரு? எதுக்கு அனுமதிச்சாரு? உன் இருதயத்தை சிந்தித்து பாரு, நான் டீச் பண்றேன். அப்ப இதை சொல்றதுக்கு முன்னாடி, என்கிட்ட நான் வரும்போது சொல்றதுக்கு முன்னாடி எனக்கு பிரச்சனைகளை, ஏன் பிரச்சனைகளை, என்னுடைய வியாதி பலவீனங்கள்ல, என்னுடைய பண பிரச்சனைகள்ல, என்னுடைய மோசமான சூழ்நிலைகள்ல நான் எப்படி நடந்து கொண்டாதானே அவங்களுக்கு சொல்ல முடியும். அதுதானே சபை. அது பேர் தானது சபை. சபைனா என்ன? ஊழியக்காரர் என்ன விதமாய் நடக்கிறாரோ அதை நடக்கையின் முடிவை வெளிப்படுத்துகிற இடம் தான் இது சபை. ஹல்லேலூயா. அப்ப தேவனுக்கு விரோதமான ஒரு பகையை நாம வச்சுக்கிட்டு நாம இந்த ஆவியின்படி ஊழியம் செய்யும் பொழுது தேவன் நம்மளை சிட்சிக்கிறார், கண்டிக்கிறார். ஹல்லேலூயா. அதுல என்ன தேவன் கண்டிக்கிறாருங்கிறது ஐயா, வியாதி இன்னைக்கு இல்லைன்னு நினைக்காதீங்க. தயவு செய்து வியாதிக்கு முன்னாடி சிந்தை பாதிக்கப்படுங்கிறத உணவு கண்டிப்பா தெரிஞ்சுக்கிறீங்க. சிந்தையில பாதிப்பு இருந்துச்சுன்னா காலு கண்டிப்பா அணுகிறதுக்கு பிற்காலங்களில் வாய்ப்பு இருக்கு. கொடூரமான வியாதிகள் வர்றதுக்கு பார்க்கணும். ஏன்னா சிந்தை தான் காரணம். கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்கிறாரு. சிந்தையில பரிசுத்த இல்லைன்னா ஜென்மஸ்வாம மனுஷன் ஆளுகை செய்கிறான். அப்ப அது நீக்கப்படும் என்றால் ஒரே தீர்வு, தேவன் அனுமதிக்கிற அந்த பாடுகளை ஏற்றுக்கொண்டு தங்கி இருந்து எதற்காக தேவன் அனுமதிக்கிறாரோ அதுக்கு அந்த சூழல் நான் என்ன செய்ய வேண்டும் என்று இன்னும் அடுத்த உபதேசம் இருக்குதோ முடியல. அதுக்காக தான் தொடர்ச்சியா மாசம் மாசம் வைக்கணும்னு சொல்றோம். அப்ப தொடர்ச்சியா அதை அனுபவிக்கும் போது தேவன் அந்த ஜென்மஸ்வாப மனுஷன் அழிக்கப்பட அழிக்கப்பட தான் சிந்தையில பரிசுத்தம் உண்டாகும். ஹல்லேலூயா. எதுல உண்டாகும்? ஆ. கேடான சிந்தைனா இருபத்தொன்பதுல இருந்து கடைசி வரை படிச்சு பாருங்க. ரோமர் ஒன்று இருபத்தெட்டுக்கு அடுத்து இருபத்தொன்பதுல இருந்து படிச்சு பாருங்க. இரு இல்லை, ரோமர் ஒன்று இருபத்தெட்டுல வாசிச்சோம், கேடான சிந்தைக்கு ஒப்பு கொடுக்குறாருன்னு. இருபத்தொன்பதுல இருந்து படிச்சு பாருங்க. ஒன்று ரெண்டாவது படிப்பா வாசிங்க. ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்பது. ரோமர் ஒன்று இருபத்தி ஒன்பது.
ஆகவே சகலவித அநியாயத்தினாலும் வேசித்தனத்தினாலும் துரோகத்தினாலும் பொருளாசையினாலும் குரோதத்தினாலும்.
ம் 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 துரோகத்தினாலும் ம் பொருளாசைங்க சபையில் இல்லையாங்க? சபையில் சபையில் இல்லாமல் இல்லையா?
அதாவது கர்த்தர் கொடுத்து கட்டுறது வேற, ஆனா அது மேல நோக்கம் இருக்கக்கூடாது. அது அது இருதயம், இருதயம் தானங்கய்யா முக்கியம். இருதயமா இல்லை சில வெளியே பார்க்கறதுல ஆண்டவர் எதை பார்க்கிறாரு? இருதயத்தை தானே பார்க்கிறாரு, சிந்தையை தானே கவனிக்கிறார். சிந்தைக்கு தானே சிச்சை. புதிய ஏற்பாட்டில் எதுக்கு சிச்சை? பழைய ஏற்பாட்டில் என்ன சிச்சை? விபச்சாரம் செய்தால். புதிய ஏற்பாட்டில் பார்வை சிந்தனை தானே, பார்வை சிந்தனைக்கு தானே தூண்டுது. சிச்சை, சிந்தனைக்கே சிச்சை. அதான் சிந்தனை எங்க இருக்கு? மனம், மனம் தானே சிந்தை, சித்த விருப்பம், உணர்வு, ஆத்துமா. அதான் ஆத்துமா கேட்டுக்குள்ள போனாவே சிச்சை உண்டு. அது கிரேஸ் டைம்னு ஒன்று இருக்குது. அந்த அவருக்கு ஹார்ட் அட்டாக் வரும்போது ஃபைவ் மினிட்ஸ் கிரேஸ் டைம் கொடுத்தாங்கல்ல, அது மாதிரி நம்மளுக்கு ஒரு கிரேஸ் டைம் ஓடுது பாருங்களேன். ஒருவருக்கு ஆறு மாதம் ஓடலாம், ஒருவருக்கு ஒரு வருஷம் ஓடலாம், ரெண்டு வருஷம். இந்த கிரேஸ் டைத்தை மிஸ்யூஸ் பண்ணுறோம். தேவன் நீடிய பொறுமை உள்ளவரோடு காத்திருக்கிறார். ஆத்துமா பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். அதற்கென்று தேவன் மண்ணுக்குள்ள வச்சிருக்காரு. எப்படியாவது இந்த மனுஷன் பயன்படுத்தப்பட வேண்டும். தே இந்த மனுஷன் இந்த சொன்ன மேட்டுப்பட்டிக்கு மாத்திரம் இல்லை, திண்டுக்கலுக்கு மாத்திரம் இல்லை, தேசமெங்கும் பயன்பட வேண்டும். அந்த மனுஷனை குறித்து ஒரு பெரிய திட்டத்தை தேவன் வைத்திருக்கிறார். அழைப்பையும் தெரிந்து கொள்வதை உறுதியாக்கும்படி அவர் வச்சிருக்கார். அந்த திட்டத்தை நாம அறிந்து கொள்ளாம மாம்சத்தின்படி ஊழியம் செய்து கேட்டுக்கு நாம போறோம். இதுல இருந்து வில எப்படியாவது நம்ம மீட்கப்பட்டு எழுப்புதலுக்காக நம்ம கண்டிப்பாக பயன்படுத்தப்பட வேண்டும். தேவன் நிச்சயமாக பயன்படுத்தப்படுவார். சிலுவை பற்றி உபதேசம் முழுசா டீச்சிங் பண்ணல. உங்களுக்கு தேவன் அனுமதிக்கிற பாடுகளை தயவு செய்து ஏற்றுக்கொள்ளுங்க, தாழ்மையாக ஏற்றுக்கொள்ளுங்க. தயவு செய்து உங் நீ அதாவது உங்க குடும்பம் இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா இருந்தால் தேவன் அனுமதிக்கிறாரு. ஹல்லேலூயா. உங்க மனைவி, உங்க பிள்ளைகள் விரோதமா இருந்தா, உங்க சொந்த குடும்பம், ஏன்னா யோசேப்புக்கு அப்படித்தான் இருந்துச்சு. அதே மாதிரி சபை, ஊழியம், எதிர் எங்கே மனிதர்கள் மூலமாய் வருகிற எதுவா இருந்தாலும் தேவனுடைய மனுஷனுக்கு தேவன் அனுமதிக்காம உங்களை எதிர்த்து நிற்க முடியாது. ஹல்லேலூயா. இதை முழுசா தெரிந்து கொள்ளுங்க. அதே மாதிரி எல்லா சூழ்நிலையும் ஏற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவரே, அதை ஏற்றுக்கொள்ளும் போது சிந்தையில் இப்ப பரிசுத்தம் உண்டாகும். ஆமென். சிந்தை, கிறிஸ்துவின் சிந்தை உருவாக்கப்படுகிறது. பாடுபடுகிற சிந்தையை ஆயுதமாய் தரித்துக் கொள்ளும்போது என்ன உண்டாகும்? பாவத்தின்படி மாம்சத்தின்படி பிழைக்காமல் தேவனுடைய சித்தத்தின்படி பிழைக்கத்தக்கதாக பாவங்களை விட்டு ஓய்ந்திருப்பான். எங்க இருக்கு? அருமையான வசனம், எடுக்க முடியாது இப்ப. எங்க இருக்கு? ஒன்று பேதுரு நாலு ஒன்று ரெண்டு, அனுபவபூர்வமா. சரிங்களா? ஆமா, சரி, ஓகே, ஜெபம் பண்ணுவோமா? ஆமா, அப்படியே அப்படியே எழுந்திருந்து ஆண்டவரே, தேவன் உங்களுக்கு அனுமதித்திருக்கிற பாடுகளுக்காய் நீங்க நன்றி சொல்லுங்கய்யா. யார் மூலமா வந்தாலும், சொந்த குடும்பம் வந்தாலும், சொந்த குடும்பத்து மூலமா உங்களுக்கு பாடுகள் வந்திருக்கா, அவமானம் வந்திருக்கா, பிள்ளைகள் மூலமா தேவன் அனுமதிக்கிறார். தேவன் அனுமதிக்காம உங்க சிரசுல ஒரு முடி கூட கீழே விழாது. தேவன் அனுமதிக்காம, அதாவது அதாவது பாடுகள் இருக்கும். பாடுகள் இருக்கிறது முக்கியம் இல்லை, பாடுகளை ஏற்றுக்கொள்கிற இருதயம் தான் முக்கியம். ஹல்லேலூயா. உலக மனுஷனுக்கு பாடுகள் இருக்கு, உலக உலகத்துல எல்லா ஜீவராசிகளுக்கும் பாடுகள் இருக்கு. ஆனா ஒன்றும் கூட அவங்க உலக உலகத்தில் இருக்க எந்த ஜீவராசிகளும் பாடுகளை ஏற்றுக்கொள்ளாது. சிலுவையை பற்றி உபதேசம். இன்றைக்கு ஏன் நீங்கள் பாடுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உங்க ஜென்ம சுபாவமான மனுஷன் அழிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. அந்த ஜென்ம சுபாவமான மனுஷன் ஆளுகை செய்யும் போது சிந்தை துர்ச்சிந்தை வருது, விருப்பங்கள் சுய விருப்பங்களா மாறுது, உணர்வுகள் மாம்சத்தின் உணர்வுகளாய் மாறுது, பொறாமை, எரிச்சல், துர்ச்சிந்தனை, துரி உணர்வுகள் எல்லாம் வருது. ஆமா, இந்த சிலுவையை பற்றிய உபதேசம். கோதுமை மணி போல மண்ணுக்குள்ள இருங்க ஐயா. கோதுமை மணி போல மண்ணுக்குள்ள இருக்கிற தேவ மனுஷன் பரிசுத்தமாக்கப்படுகிறான். சிந்தையில பரிசுத்தம் உண்டாகும், உணர்வுகளில் பரிசுத்தத்தை கர்த்தர் கட்டளையிடுகிறார். விருப்பங்கள் தேவனுக்கு பிரியமான விருப்பங்களாக மாறும்.